பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டது தொடர்பாக நயினார் நாகேந்திரன் மறுப்பு தெரிவித்த நிலையில் செல்போனை காட்டி ஆதாரத்தை ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ளார். தூத்துக்குடி விமான நிலைய விரிவாக்கத்தை தொடங்கி வைக்கவும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற ராஜேந்திர சோழன் முப்பெரும் விழாவில் கலந்து கொள்வதற்காகவும் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். அப்போது அவரை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் நேரம் கேட்டிருந்தனர். இதில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த பிரதமர் மோடி ஓ பன்னீர்செல்வத்தை சந்திக்காமல் சென்றது அவருக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் வெளியேறியுள்ளார். பிரதமரை சந்தித்த தன்னிடம் கூறியிருந்தால் தான் நேரம் வாங்கி தந்திருப்பேன் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருந்தார். இதற்கு பதில் கூறும் விதமாக அறிக்கை வெளியிட்ட ஓ பன்னீர்செல்வம் நயினார் நாகேந்திரனை 6 முறை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள தான் முயற்சித்ததாகவும் தனது அழைப்பை அவர் எடுக்கவில்லை என்றும் கூறியிருந்தார். நயினார் நாகேந்திரனுக்கு பிரதமரிடம் பேச வேண்டும் என்ற குறுஞ்செய்தியை அனுப்பியிருந்ததாகவும் இதற்கான ஆதாரம் தன்னிடம் உள்ளது என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்த நயினார் நாகேந்திரன் ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசும்போது பிரதமரை சந்திப்பது தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் அனுப்பிய கடிதம் தனக்கு இன்னும் வரவில்லை என்றார். ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்கும் முதல் நாள் தொடர்பு கொண்டதாக கூறிய அவர், அவர் தன்னை பற்றி குறை கூறுகிறார் என்றும் விளக்கம் அளித்தார்.
அவருடைய கையில் இருக்காது.
உங்களை அவர் தொடர்பு கொள்ளிங்க சார் அப்படின்னா?
நான் தான் அவரை தொடர்பு கொண்டேன். அவருக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை போகிறதுக்கு முதல் நாள் நான் அவருடைய தொடர்பு கொண்டேன். இதுக்கு முன்னாடி சட்டமன்றம் நடக்கும்போது பல நேரங்களில் அவர் என்னை அழைத்திருக்கிறார். என்னுடைய உதவியாளர்களை கூட்டு அழைத்திருக்கிறார். ஆனால் என்னுடைய உதவியாளர் யாரையுமே அவர் அழைத்து எனக்கு தரவில்லை. ஆக இதை ஒரு குறையாக அவர் சொல்லியிருக்கிறார். நான் அவரை பற்றி குறை சொல்ல மாட்டேன்.
இந்நிலையில் தேனி செல்ல சென்னையிலிருந்து மதுரை விமான நிலையத்திற்கு வந்த ஓ பன்னீர்செல்வம் தனது செல்போனை காட்டி அவர் நயினார் நாகேந்திரனுக்கு அனுப்பிய குறுஞ்செய்தியை காண்பித்தார்.
தம்பி தம்பி தம்பி
இருக்கிறது எடுத்துங்க. இது கீழே இருக்கிறது என் புழு, அதையும் பார்த்துங்க. மேலே நைனா இருக்குது.
தம்பி கொஞ்சம் தள்ளி வந்து ஐயா சேர்த்து எடுப்பா வளைக்க ராஜா பின்னாடி.
அண்ணே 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 அண்ணே.
24ஆம் தேதி காலையில்.
அண்ணா கொஞ்சம் ஒன்று கொஞ்சம் ஐயா அப்படியே ஒரு நிமிஷம்.
ரைட்டு.